திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் அமைந்துள்ள பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் பொன்விழா ஆண்டு கடந்த வாரம் வியாழக்கிழமை கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத்துறையின் செயலாளர் திரு சமீர் we Kamath குத்துவிளக்கேற்றி பொன்விழா நிகழ்வை தொடங்கி வைத்தார். ஆயுதம் மற்றும் போர் பொறியியல் துறை இயக்குநர் ஜெனரல் பிரதீக் கிஷோர், பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தின் இயக்குநர் திரு ராஜேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் போர் வாகனங்கள் துறையில் பல புதிய கண்டுபிடிப்புகளை வழங்கியுள்ளது. இந்த நிறுவனம் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக பாதுகாப்பு அதிநவீன தொழில்நுட்பங்களில் நாட்டின் தன்னம்பிக்கையை மேம்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க பங்கை கொண்டுள்ளது. நிகழ்ச்சியில் பேசிய டாக்டர் சமீர் we Kamath, கவச போர் வாகனங்கள் வகையில் சுயசார்பு நிலையை அடைவதற்கான முயற்சிகளை பாராட்டியதுடன் பாதுகாப்பு சூழல் மண்டலத்தில் உருவாகி வரும் சூழ்நிலையை மாற்றியமைக்க புதுமைகளில் அதிக கவனம் செலுத்த வலியுறுத்தினார். இந்த பொன்விழா கொண்டாட்டங்களையொட்டி போர் வாகனங்கள் மற்றும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனம் சார்பில் முதன்மை தயாரிப்புகள் கண்காட்சி வடிவில் காட்சிப்படுத்தப்பட்டு ஒவ்வொரு அமைப்பின் சிறப்பம்சங்களும் பிரதிநிதிகளுக்கு விளக்கப்பட்டன. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்விக்கு வழிகாட்டும் பனிரெண்டாம் வகுப்பு பயின்ற மாணவர்களுக்கான கல்லூரி கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற மாவட்ட அளவிலான நிகழ்வினை மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் தொடங்கி வைத்து மாணவர்களுடன் கலந்துரையாடினார். திருவள்ளூர் மாவட்டம் பட்டறை பெரும்புதூர் டாக்டர் அம்பேத்கர் சட்டக்கல்லூரி கூட்டரங்கில் மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்விக்கு வழிகாட்டும் பனிரெண்டாம் வகுப்பு பயின்ற மாணவர்களுக்கான கல்லூரி கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற மாவட்ட அளவிலான நிகழ்வினை குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். கல்லூரி கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வழிகாட்டி கையேட்டையும் மாணவர்களுக்கு அவர் வழங்கினார். இவ்விழாவில் மாவட்ட ஆட்சியர் திரு பிரபுசங்கர் பேசுகையில், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் அரசு பள்ளியில் பயின்று பனிரெண்டாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்ற மூன்று லட்சத்து முப்பதாயிரத்து அறுநூற்று இருபத்தி எட்டு மாணவர்களின் உயர்கல்விக்கு வழிகாட்டுதலின் மூலமாக இரண்டு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று பத்து மாணவர்கள் மருத்துவம், பொறியியல், கலை மற்றும் அறிவியல், சட்டம், பாலிடெக்னிக் மற்றும் இதர உயர்கல்வி படிப்புகளில் சேர்ந்துள்ளனர் என்று மாவட்ட ஆட்சியர் கூறினார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் காவல்துறையில் பணிபுரியும் காவல்துறையினர் மற்றும் அமைச்சு பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு உயர்கல்வி பயில்வதற்கு ஏதுவாக காவலர் சேமநல நிதியில் இருந்து வழங்கப்படும் நூற்றாண்டு கல்வி உதவித்தொகை வழங்கும் விழாவில் ஆவடி காவல் ஆணையர் திரு கே சங்கர் கலந்து கொண்டு கல்வி உதவித்தொகையினை வழங்கினார். தமிழ்நாடு காவலர் சேமநல நிதியிலிருந்து அவர்கள் பயிலும் கல்விக்கு ஏற்ப ஒவ்வொரு ஆண்டும் நூற்றாண்டு கல்வி உதவித்தொகை மற்றும் தமிழ்நாடு அரசின் சிறப்பு கல்வி உதவித்தொகை வழங்கும் இந்நிகழ்ச்சியில் ஆவடி காவல் ஆணையரகத்தில் பணிபுரியும் காவலர்கள் மற்றும் அமைச்சு பணியாளர்களின் வாரிசுகளுக்கு அவர்கள் பயிலும் கல்வியின் அடிப்படையில் ஐந்து மருத்துவம் பயிலும் மாணவர்கள், பதினேழு பொறியியல் பட்டப்படிப்பு படிக்கும் மாணவர்கள் மற்றும் நாற்பத்தி மூன்று கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பயிலும் மாணவர்கள் என எழுபது நபர்களுக்கு பத்து லட்சத்து எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கான கல்வி உதவித்தொகையை வழங்கினார். திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் பக்தர்கள் தரிசனம் செய்துவிட்டு ஒரு கோடியே நான்கு லட்சம் ரூபாய் உண்டியல் காணிக்கை செலுத்தியுள்ளனர். ஆந்திர மாநிலம், கர்நாடக மாநிலம் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் கிருத்திகை மற்றும் வார விடுமுறை நாட்கள் போன்ற தினங்களில் சாமி தரிசனத்துக்கு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் தொடர்ந்து வெயிலின் தாக்கம் காரணமாக தமிழக அளவில் நூறு டிகிரிக்கு மேல் வெப்பம் வாட்டி வதைத்து வந்த நிலையில் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்து வந்தனர். வெப்பத்தின் காரணமாக கடந்த முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேலாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை இப்பகுதியில் பெருமளவு பாதிக்கப்பட்டிருந்தது. திடீரென்று கடந்த இரண்டு நாட்களாக வானம் கரும் மேகத்துடன் சிறிய அளவு மழை தரையில் நனைத்து சென்றது. ஆனால் நேற்று திடீரென்று கோடை அடைமழை ஒரு மணி நேரத்துக்கு மேலாக பெய்யத் தொடங்கியது. இந்த மழை திருத்தணி நகரம், அகூர், முருகம்பட்டு, டிவிபுரம், கேஜி கண்டிகை போன்ற பகுதிகளில் பலத்த மழையாக பெய்தது. இந்த பகுதியில் பலத்த மழையாக பெய்ததனால் இப்பகுதியில் உள்ள விவசாயிகள், நெசவு தொழிலாளர்கள், பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த திடீர் அடைமழை காரணமாக சாலையில் தேங்கிய மழை தண்ணீர், குளிர்ந்த சூழல், குளிர்ந்த காற்று இவற்றால் திருத்தணி மட்டுமல்லாது திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.